ட்ரிங்கருக்கு இதுக்கு என்ன அவசியம்னு சொன்னால் நம்ம வேலையை குயிக்க முடியுது. இது ட்ரிங்கரில் வந்து தண்ணி பிரச்சனை இல்லாமல் வருது.
சரி சரிங்கண்ணா.
அது டப்பா ஒழுவி நார் நனைஞ்சு போயிடும்.
சரி சரி.
கொட்டாயில் ரொம்ப ஈரம், சளி பிடிக்கும் கோழி.
ஆ சரி சரிங்கண்ணா.
இது வந்து அப்படி கிடையாது இல்லைங்களா?
ஆ
அப்படிங்கும்போது நார் நனையாமல் இருக்கும், நாருக்கு பல பலனே இருக்கும்.
இப்போ உங்களுக்கு டிங்கருக்கு நிப்பிளுக்கு எப்படி? ஃபர்ஸ்ட் நீங்கள் டிங்கர் தானே போட்டிருந்தீங்க, அதுக்கு நிப்பிளுக்கு இப்போ எப்படி இருக்குது?
ட்ரிங்கர்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் 2 வருஷம் ட்ரிங்கர் தான் இருப்பாங்க. இது ரொம்ப ஈஸியா இருக்கு. நமக்கு ஆள் தேவைப்படாது.
ரொம்ப ஈஸியாக இருக்குது.
நம்மளோட தண்ணி அதை பத்தி நமக்கு கவலை இல்லை, தண்ணி மட்டும் போடுறதுனாலே போதும்.
சரி சரி. ம்.
இது ஈஸியா தண்ணி வேஸ்ட் ஆகுறது இல்ல.
ஆ
அது இல்லாம உங்களுக்கு இந்த வெயில் காலத்துல சளிலாம் உங்களுக்கு வரது இல்லை. தண்ணி வந்து ஜில்லுன்னு ஆக மாட்டேங்குது மழை காலத்துலாம்.
ஆ ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது.
அப்படிங்கும்போது பைப்ல இருக்க தண்ணி ஃப்ரெஷ்ஷாவே இருக்குது உங்களுக்கு.
8 நாளில் பிடிக்க ஆரம்பிச்சிடாங்க 2 கிலோவில்.
சரி சரி சரி.
அப்புறம் 2 நாள் வச்சிருந்தீங்கன்னா 40 நாளில் 200-300 வருது, 200-500 வரல வந்துடுது.
டிங்கர் வச்சிருப்ப எந்த வெயிட்?
திங்கிற வச்சப்போ அதே மாதிரி வந்துடும். ஆனால் சளி பிடிக்கும்.
அதே மாதிரி சளி பிடிக்கும்.
அப்போ சளி பிடிக்கும், மாட்டால்ட்டி வரும்.
ஆனால் வெயிட் இதே வெயிட் தான் வரும். வெயிட் வந்து இப்போ அதே.
இது வரும் மாட்டால்ட்டி அதிகமாக வரும். அதில் சளி பிடிக்கும், நார் நனைஞ்சு போயிடும்.
ஓ, நீங்கள் வந்து டிங்கர் வச்சிருந்தீங்கன்னா மாட்டாட்டி நிறைய வருதா உங்களுக்கு?
கொட்டாயில் வந்து வாடை அடிக்கும். ஆமாம், மாட்டால்ட்டியும் வரும்.
இப்போ இதில் நிப்பிள் வந்து மாட்டாட்டி வருதுல்ல.
மாட்டால்ட்டி கம்மி, மாட்டால்ட்டி கம்மி, மாட்டால்ட்டி
சரி.
அது வெயில் காலத்துல தூசி ஆக மாட்டேங்குது, முடியலாம உட்காந்து அது வேற சளி பிடிச்சிருக்கு கோழிக்கு.
ஆ
அதுதான் அந்த பிரச்சனை வரது அதுல.
அடிச்சுட்டு இந்த மருந்து 6 வாரம் குடிச்சிருந்தா போதுமான.
இது ப்ளூ டேங்க்லேயே மருந்து கொடுத்துறீங்களா?
ஆமாம், இதில் கொடுக்கும்போது இந்த டேங்கில் இருக்க தண்ணி தலை கொஞ்சம் போட்டுட்டு 2 தடவை லைனில் போயிட்டு வந்தோம்னா குடிச்சிக்குது.
சரி சரிங்கண்ணா.
திரும்ப தண்ணி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, உடனே டேங்க் தண்ணி வந்துட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ சரி சரி.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு உங்களுக்கு. இப்போ யூஸ் பண்ணுறது நல்லா இருக்குது உங்களுக்கு, நல்லா பெனிஃபிட்டாகவும் இருக்குது உங்களுக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நிப்பிள் சிஸ்டம் போட்டது வரும்.
ஆமாம், பிடிச்சி.
அதாவது கழுவுறதுக்கு வேற ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்தாலும் ஒரு டப்பா ரெண்டு டப்பா விட்டு விட்டு போய் கழுவிட்டு போறாங்க.
ஆ ஒர்க்கர்ஸ் ப்ராப்ளம் உங்களுக்கு இதில் இருக்கனால தெரியல, தேவையில்லை.
இதுதான் அந்த பிரச்சனை. இதுல ஒரு ஒர்க்கர்ஸ் தேவையில்லை, இது மட்டும் போட்டா போதும்.
தீனி வண்டி நீங்கள் போட்டீங்கன்னா போதும். சரி சரி.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கங்க.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம இங்கே எந்த ஃபார்மில் இருக்கோம், என்ன ஊரில் இருக்கோம், ஸோ அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் வந்து வெங்கடேஷுங்க.
ம்.
நம்ம Mayura Industries Coimbatore head ஆஃபீஸுங்க. அங்கேருந்து பண்ணை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க.
சரிங்கண்ணா.
இது மாதிரி இந்த பண்ணை வந்து சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் லொக்கேட் ஆகிருக்குது.
சரிங்கண்ணா.
நம்மளது வந்து பவுல்ட்ரி எக்யூப்மெண்ட்ஸ் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரிங்கண்ணா.
அதாவது பார்த்தீங்கன்னா கிளாசிக் ட்ரிங்கரு, கோழி தண்ணி வைக்க ட்ரிங்கர் ஃபீடர்ஸு, அது இல்லாமல் டர்போ பீட்ரு, இது மாதிரி ஐட்டம்லாம் பார்த்து இப்போ புதுசாக வந்து auto feeding, nipple water system இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். சரிங்கண்ணா.
நிப்பிள் வாட்டர் சிஸ்டம் வந்து இந்த செட்டில் வந்து 3 செட்டு உங்களுக்கு இருக்குதுங்க. 3 செட்லையும் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது சம்மந்தமாக பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க.
சரிங்கண்ணா.
வந்துட்டு என்னங்கிறது உள்ளே போய் பார்க்கலாங்க.
ஓகேங்கண்ணா. சரி, ஓகேங்க சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம முன்னாடிலாம் வந்து பண்ணைகளில் வந்து ட்ரிங்கர்ஸ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் ஒவ்வொரு இதுக்குமே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த மாதிரி நிப்பிள் சிஸ்டம் நம்ம மாறதுக்கான காரணம் என்ன? இது மாறுறதுனால ஒரு பண்ணையாளருக்கு எந்த அளவுக்கு லாபமா இருக்கும்?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ முதல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிங்கர் வச்சுக்குன்னு சொல்கிறீங்களா, அந்த ட்ரிங்கர்ஸ்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ட்ரிங்கர்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டெய்லி 2 டைம் கழுவி வைக்க சொல்கிறாங்க கம்பெனிஸ்லாம்.
ம். ம்.
அது கழுவி வைக்கிறது அது ஆள் பற்றாக்குறையெல்லாம் நிறையா வருதுங்க.
ம்.
லேபர்ஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் வருது.
ம்.
இப்போ இந்த நிப்பிள் சிஸ்டம் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை. இப்போ நிப்பிள் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா தண்ணி அது பாட்டு போயிட்டு இருக்கும்.
ம்.
கோழி பாட்டு வந்து நீங்கள் கழுவுற வேலை இல்லை.
ம்.
ரெண்டாவது முக்கியமான இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்கள் நிப்பிள் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது அதிகபட்சம் வந்து ஒரு கோழிக்கு இருக்க டிசீஸ் இன்னொரு கோழிக்கு வராது உங்களுக்கு.
ஓகேங்க சார்.
இப்போ ஒரு கோழி டச் பண்ணி குடிக்குதாவது அதோட போயிடுது. இப்போ ட்ரிங்கர் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதுலேயே எல்லா கோழியும் வாய் வச்சிட்டீங்க, அதில் இருக்க ஃபீடு அந்த இதுலேயே விழுவோம், அந்த தண்ணியிலே விழுவும்.
ம். ம்.
திருப்பி அதை அடுத்த கோழி குடிக்கும். இந்த மாதிரி டிசீஸ் பரவறதுக்கும் காரணம் இருக்கு, பரவறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
சரிங்க சார்.
அந்த ஒரு வாய்ப்பெல்லாம் இதில் வராதுங்க. அது மாதிரி ஒரு இதெல்லாம் வராது.
சரி. ஓகே.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிசின் வாட்டர்லாம் நிறையா கலப்பாங்க.
இப்போ ட்ரிங்கர் சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து செட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூப்லாம் போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
ஒரு சில செட்டு இது வந்து ஆங்கிள் செட்டாக இருக்கனால மேக்ஸிமம் பெரிய ப்ராப்ளம் வராதுங்க.
ம்.
இந்த மர செட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டியூப்பை பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா எலி கடிச்சு போட்டு போயிடுங்க.
ம்.
நீங்கள் நைட்டு வந்து எலி ஏதாவது கடிச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு தண்ணி பாட்டுக்கு அது பாட்டு ஊற்றி இப்போ செட்டு பூரா நனைஞ்சு போய் கிடக்குங்க.
ம்.
அது பண்ணங்காலுக்கு வந்து அது வந்து க்ளீன் பண்ணி அதை திருப்பி மஞ்சள் வெளியே போட்டு பண்ணுறது ஒரு பெரிய சிரமமான ஒரு வேலைன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க சார்.
அது எல்லாமே இதில் வந்து மெதியாகுதுங்க. ரெண்டாவது ஃபார்மர்ஸ் வந்து ஏதோ ஒரு அர்ஜென்ட் வெளியே போகிறாங்க வராங்கன்னா இது தண்ணி தான் பெரிய பிரச்சனையாக இருக்குங்க.
ம். ம்.
ஃபீட் வந்து காலையில் போட்டால் கூட அடுத்த ஈவினிங் வந்து கூட போட்டல, ஒரு முறை ரெண்டு முறை வெளியே போயிட்டு வரதாங்க கூட போயிட்டு வரலாங்க. இப்போ கண்காணிக்க வேண்டிய இது உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குங்க.
சரிங்க சார்.
ரெண்டாவது மெடிசின் வாட்டர் போனால் மெடிசின் வாட்டர் உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. இதில் உங்களுக்கு தண்ணி மெடிசின் அது மாதிரி தண்ணி வந்து மெடிசனாக கலந்து விட்டா அது அந்த அளவு ஒன்றும் வேஸ்டேஜும் வராதுங்க.
ம்.
தண்ணி உங்களுக்கு பைப்பில் தண்ணி கோழி குடிக்கிறது வண்டி தான் போகும்.
சரிங்க சார்.
உங்கள் மெடிசின் தீர்வாலும் டேங்கில் தண்ணி இருந்ததுன்னா எவ்வளோ மெடிசனாக அந்த மெடிசன் போகிற வரலுமே நீங்கள் இதை கொடுத்துக்கலாங்க.
சரிங்க சார்.
கோழி வெயிட்டும் நல்லா வருங்க உங்களுக்கு.
சரிங்க சார். இப்போ எப்படி நெக்ஸ்ட்டு ஒர்க் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம் சார்.
பார்க்கலாம்.
சரிங்க சார். இந்த பண்ணையில் வந்து இப்போ எவ்வளோ லென்த்தில் வந்து இந்த நிப்பிள் சிஸ்டம் வைப்பீங்க, எப்படி வைப்பீங்க, அதோட சிஸ்டம் வந்து இருக்கிறத பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு இந்த செட்டு லென்த்து பார்த்தீங்கன்னா 140 அடிங்க.
ஓகேங்க சார்.
140 22 அடி அகலம்.
ம்.
மேக்ஸிமம் இது 25 அகலம் வரல வந்து 4 லைன்ஸ் போட்டாலே போதும். ஒரு அடிக்கு ஒரு நிப்பிள் போட்டோம்னாலே போதுங்க. இது நம்ம போட்டு விஞ்சி டைப் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார்.
நம்ம 2 பாக்ஸ் தான் வச்சு போட்டு பெனிஃபிட்டாக தான் போட்டுருக்குறாங்க.
சரிங்க சார். 2 பாக்ஸ்னா ஒரு பாதி கொட்டைக்கு ஒன்று, இன்னொரு பாதி கொட்டைக்கு ஒன்று.
ஆமாம், பாதிக்கு ஒன்றுங்க.
சரிங்க சார்.
உங்களுக்கு அப்படி போடும்போது உங்கள் செட்டு உங்களுக்கு 300 அடி போனாலும் சரி 400 அடி போனாலும் சரி மேக்ஸிமம் 50 to 60 feet ஒரு பாக்ஸ் வச்சு விஞ்சி வந்து 4 லைனுக்கு ஒரு விஞ்சி போட்டு பண்ணிட்டா நல்லா இருக்குங்க.
ம். ஆ. சரிங்க சார்.
ரெண்டாவது நாலு லைனுக்கும் ஒரு விஞ்சி வந்துருங்க உங்களுக்கு.
ஸோ இந்த விஞ்சினா நமக்கு இது சரிங்க சார்.
அந்த விஞ்சிங்க. இதை வந்து ரொட்டேட் பண்ணோம்னா நம்ம இது ரொட்டேட் பண்ணோம்னா போதுங்க, மேலே ஏறும்.
ஓகேங்க. ஓகே. இப்போ இது வந்து பாதி பாதி கொட்டை வந்து ஃபுல்லாக ஏறிடுங்களா நமக்கு?
இது இப்படி ரொட்டேட் பண்ணோம்னா மேலே ஏறுங்க. ஆமாங்க, இது போட்டால் நம்ம உங்களுக்கு ஏற்றிக்கலாங்க.
ம்.
எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தூரம் ஏற்றிக்கிட்டு இறக்கிக்கலாங்க உங்களுக்கு.
இது எதுக்காக சார்? இது வந்து நம்ம சிக்ஸ் வளர்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த ஹைட் செட் பண்ணுங்களா?
ஆமாங்க, வளர்றதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஹைட் செட் பண்ணிக்கிட்டோம்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க உங்களுக்கு.
ம். ஓகே. இப்போ இது வந்து மேனுவலாக இருக்கும்போது பண்ணல ஒன்று ஒன்று தனித்தனியாக மாத்திரம். இப்போ இது ஒரே விஞ்சில் நமக்கு.
இப்போ ஆமாம், இது வந்து சில பேர் இந்த செயின் போட்டு போடுவாங்க. செயின் அதை செட்டு லென்த்துக்கும் உங்களுக்கு செயின் தூக்கி தூக்கி மாட்டிட்டு போகணுங்க.
ஓகேங்க சார்.
இது ஒன்ஸ் ஒரு தடவை ரொட்டேட் பண்ணோம்னா போதும்.
ஓகே.
ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு நீங்கள் நம்ம ரொட்டேட் பண்ணோம்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஹைட் வந்துடும்.
ம்.
கோழி குடிச்சுங்க.
இது ஃபுல்லாகவே இப்போ ரோப் மூலியமாக கனெக்ட் ஆகிடுங்களா?
ஆமாம், இது ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த வீல் இது வந்து பெரிய வீலும்பாங்க.
சரிங்க சார்.
இந்த வீல் வந்து இது 5 வீல் வந்துடும் இதுக்கு.
ஓகேங்க சார்.
அது இல்லாமல் நடுவில் இது வந்து ஸ்மால் வீல், சின்ன வீல். இதில் வந்து ரோப் அதில் வந்துருங்க. அதில் மேலே 4 mm ரோப் வந்துருங்க.
ஓகே. ம்.
அந்த ரோப் வரப்போ இதில் உங்கள் எல்லாம் கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிடுவாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
இதில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ரொட்டேட் ஆச்சுன்னா உங்களுக்கு ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணி இதில் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க சார். இது வந்து சிக்ஸோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் நம்ம.
இது சிக்ஸோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க.
சரி சார். ஓகே. சரிங்க சார். இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி வந்து வாட்டர் ஃப்ளோ ஆகுது, ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லிடுங்க சார்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் லைன் ஓவர் டேங்க் இங்கே இந்த இடத்துல ஓவர் டேங்க் இருக்குதுங்க.
ஓகேங்க சார்.
நீங்கள் இதுல இருந்து பைப் லைன் உள்ள கனெக்ஷன் கொடுத்துருவாங்க.
சரி சரி சரிங்க சார்.
லைன் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ப்ரெஷர் டேங்க் உங்களுக்கு.
ஓகேங்க சார்.
இதில் வந்து உங்களுக்கு இது மாதிரி ஃப்ளோட் வந்துருங்க, ஃப்ளோட் வால்வு.
ம்.
உங்களுக்கு மெடிசன் கலக்கிறது ஓவர் டேங்க் மெயின் டேங்கில் இப்போ அதாவது ஒவ்வொரு செட்டுக்கும் டேங்க் வச்சிருப்போம், அதில் கலந்துக்குவாங்க உங்களுக்கு.
சரிங்க சார்.
அதில் வந்து இதில் வந்து உங்களுக்கு ப்ரெஷர் வால்வு வந்து ஃப்ளோட் வால்வு வந்துருங்க.
சரிங்க சார்.
தண்ணி ஃபுல்லாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும் உங்களுக்கு.
ம்.
இதுல இருந்து தான் உங்களுக்கு நிப்பிளுக்கு இந்த லைன் வழியாக போகுங்க.
சரிங்க சார்.
இந்த ஓஸ் விட்டு இந்த லைனாக வழியாக எல்லாமே போகுங்க.
ஓகே.
இப்போ
இப்போ இந்த ஓவர் ஃப்ளோ ஆகுறது அதெல்லாம் எதுவுமே நமக்கு ப்ராப்ளம் வராதுங்களா?
அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் வராதுங்க.
சரி சரிங்க சார். இப்போ இந்த டேங்க் எவ்வளோ பிடிக்கும், அது மாதிரி எதுவும் கணக்கு இருக்குங்களா, இல்லைன்னா ஸ்டாண்டர்டா?
இந்த டேங்கோட கெப்பாசிட்டி வந்து 20 லிட்டர் டேங்க். இப்போ 20 லிட்டர் டேங்குங்க.
சரிங்க சார்.
இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஹோல்ஸ் போட்டு போட்டால் உங்களுக்கு 15 லிட்டர்ஸ் வந்து கெப்பாசிட்டி தண்ணி பிடிக்குங்க.
தண்ணி பிடிக்கிறது.
Tank 20 litre capacity.
ம்.
பட் இது வந்து உங்களுக்கு ஹோல்ஸ் போட்டு ஒரு 15 லிட்டர் பிடிக்கிற அளவு உங்களுக்கு இது கெப்பாசிட்டி இருக்குங்க.
சரிங்க சார். சரிங்க சார். இந்த சிஸ்டம் ஒரு டைம் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னா இதோட லைஃப் எப்படி இருக்கும்? ஸோ இது எவ்வளோ வருஷம் வரையும் நம்மளால வந்து வச்சுக்க முடியும்? அதை பற்றி.
இல்லை, அது வந்து நம்ம பராமரிக்கிறத பொறுத்து இருக்குங்க.
ம்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பார்த்தா ஒரு 5 to 6 years வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காதுங்க.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் பராமரிக்கிறது போது அது ஒரு 7 years, 6, 8 years எவ்வளோ வேணால் அது வந்து நம்ம பராமரிக்கிறத பொறுத்து இருக்குங்க.
ம். சரிங்க சார்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு பராமரிப்புங்கிறது வந்து உங்களுக்கு இயர்லி ஒன்ஸ் ஏதோ இது மாதிரி ஏதாவது பைப் க்ளீன் பண்ணுறது இது மாதிரி வேணால் பண்ணிக்கலாங்க.
மெயின்டைன் பண்ணுறது அந்த மாதிரி.
மெயின்டைன் பண்ணுறது ஃபார்மர்ஸ் எப்படி எந்த அளவு மெயின்டைன் பண்ணுறோ அந்த அளவு பண்ணிக்கலாங்க.
சரிங்க சார்.
எந்த அளவு ஃபார்மர்ஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் அந்த அளவு லைஃப் நல்லா வருங்க உங்களுக்கு.
சரிங்க சார். இப்போ இந்த சிஸ்டம்லாம் போடணும், இன்ஸ்டால் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா? இப்போ அவங்க வந்து நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா சார் உங்கள் சைட்லேருந்து? எப்படிங்க சார்? இல்லை எக்யூப்மெண்ட் மட்டும் அவங்க நீங்கள் சப்ளை பண்ணுவீங்களா? இல்லை இன்ஸ்டாலேஷன் பண்ணி?
இல்லை, இது வந்து நம்ம கம்பெனி லேபர்ஸே இருக்காங்க.
ஓகேங்க சார்.
அவங்கள விட்டு இந்த வந்து கம்ப்ளீட்டாக இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. நாங்கள்
எக்யூப்மெண்ட் ப்ளஸ் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பண்ணி கொடுப்பீங்க.
எக்யூப்மெண்ட் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க.
சரிங்க சார்.
பணியாளர்கள் வந்து நான் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் பார்த்தோம், நிப்பிள் வாட்டரிங் சிஸ்டம் பார்த்தோம். பார்த்துட்டு நம்மளது நம்ம மேனுவலாக போட்டுக்கிறதும் பார்த்தோம், விஞ்சி டைப் போட்டுக்கிறதும் பார்த்தோம். ரெண்டுலேயும் வந்து ஒரு பெரிய வித்தியாசம் பண்ணையாளர் அவங்களோட ஒப்பீனியன் அவங்கவுங்க சொன்னாங்க. நீங்கள் ஃபியூச்சரில் வந்து போகிறவங்க இந்த மாதிரி மயூரா எக்யூப்மெண்ட்ஸ் வாங்க, வந்து தரமான பொருள் நிறைவான தரத்தோடு வாங்கி சொல்லுங்கள்.
சரிங்கண்ணா. நம்ம இவ்வளோ நேரம் வந்து இந்த பண்ணைகளில் வந்து அந்த சிஸ்டமேட்டிக் நிப்பிள் சிஸ்டம்லாம் வந்து பார்த்துருந்தோம். இப்போ வந்து ஒரு பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, ஸோ எந்த, அதாவது கறி கோழிக்காகவும் ஆரம்பிப்பாங்க, முட்டைக்காகவும் ஆரம்பிப்பாங்க. நீங்கள் எந்த விதமாக சப்போர்ட் பண்ணி கொடுக்குறீங்க?
நம்மளுக்கு வந்து இப்போ Namakkal டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங் சுற்றில வந்து முட்டைக்கோழி பண்ணைகள் நிறையா இப்போ இருக்குங்க. அதுக்கு உண்டான லேயருக்கு உண்டான நிப்புள், சிக்குக்கு உண்டான ஆல்டேர்ஸ் நிப்புள், அது இல்லாமல் சம்மருக்கு வந்து ஃபாகர்ஸு, சிங்கிள் ஃபாகர்ஸு, அது இல்லாமல் கறிக்கோழி பண்ணைக்கு தேவையான 4A ஃபாகர்ஸு எல்லாமே இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி லேயருக்கு உண்டான ஃபீடர்ஸ் இருக்குங்க, சிக்குக்கு உண்டான ஃபீடர்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
சரி.
அதுவும் இல்லாமல் நான் இந்தியா ஃபுல்லாகவே நாங்கள் வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். தாய்க்கோழி பண்ணைக்கு உண்டான ஃபீடரு, நிப்பிள்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க.
ம்.
கறிக்கோழி பண்ணைக்கு உங்களுக்கு பிராய்லர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிப்பிள் சிஸ்டம், இந்த ஆட்டோ ஃபீடிங் சிஸ்டம் நம்மளதே போட்டுருக்குங்க. நம்ம கடையில் லொக்கேட் ஆயிருக்குது.
சரிங்க.
இது Namakkal சரௌண்டிங்கில் சேலம் டிஸ்ட்ரிக்ட் இந்த மாதிரி இருந்துலாம் போட்டுக்கிறாங்க. சேலம், தம்மம்பட்டி இந்த ஏரியா இருந்தாலும் நம்ம மக்கள் வந்து நம்ம கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க.
சரி.
வாங்கிட்டு பொருள் வந்து வாங்கிட்டு போய் நல்லா இருக்குங்கிறாங்க. எல்லாம் தரமாக தான் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. நல்லா பண்ணி வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி.
அதெல்லாம் பண்ணக்காரங்களே அவங்களே நம்மளுக்கு இது மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணி இது மாதிரி இங்கே இந்த இடத்துல லொக்கேட் ஆகின்னு சொல்லிவிட்டு வந்திருக்கு.
ம்.
சேலம், அயோத்தியாப்பட்டினம், கூத்தாட்டுப்பட்டி இந்த ஏரியாஸு, சுக்கம்பட்டி இந்த ஏரியாஸு, தம்மம்பட்டி, திம்மநாயக்கன்பட்டி இந்த ஏரியாஸ் எல்லாம் வந்து நம்மள இது நிறையா போட்டிருக்காங்க.
ம்.
நம்மளது அவுட்லெட் வந்து கம்பெனியோட டைரக்ட் ஷோரூம்னால ஹெட் ஆஃபீஸ் கோயம்புத்தூர் கம்பெனியோட அவுட்லெட் முக்கியமான வந்து ஷோரூம் இது Namakkal லொக்கேட் ஆகிருக்குது.
ம். ஓகேங்க சார்.
Namakkal சேலம் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குது.
சரி.
பண்ணையாளர்கள் தேவைப்படுவதால் மலிவான விலையில் தரமான ஒரு பொருட்களை நீங்கள் வாங்கி செல்லலாம்.
கண்டிப்பாக.
கம்பெனியோட டைரக்ட் ஷோரூம்னால உங்களுக்கு குறைந்த விலையில் தரமான பொருளாகவே உங்களுக்கு கிடைக்குங்க.
சரி.
நீங்கள் எப்போ வந்தாலும் வாங்கிக்கிங்க. நம்பர் வந்து கீழே ஸ்கோரிங் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பொருள்களை அள்ளி செல்லுங்க.